வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி கார்த்திகை ஜோதி. ஓடும் பேருந்திலிருந்து தவறி விழுந்த மாணவியை மிக லாபகமாக காப்பாற்றிய நடத்துனர். இனி விரிவான செய்திகள். ஈரோட்டிலிருந்து மேட்டூர் செல்லும் தனியார் பேருந்தில் மாணவி ஒருவர் பேருந்து ஓட்டிக் கொண்டிருக்கும் போது படிக்கட்டு பகுதிக்கு வந்துவிட்டார். கண்ணிமைக்கும் நேரம் தவறி விழுந்தவரை படிக்கட்டில் நின்று கொண்டிருந்த நடத்துனர் துரிதமாக காப்பாற்றினார். நடத்துனரின் துரிதமான மற்றும் மிக கவனமான செயலால் ஒரு மாணவியின் உயிர் காப்பாற்றப்பட்டது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. உயிரை காப்பாற்றிய நடத்துனருக்கு பொதுமக்கள் மற்றும் பயணிகள் பாராட்டுக்கள் தெரிவித்தனர். G3 செய்திகளுக்காக சேலம் மாவட்டம் செய்தியாளர் ஷேக் தாவூத்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.